அனைவருக்கும் வணக்கம். Chendur Vasumathi Kitchen சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என் கதை, சார்லி சாப்ளினோட என் கதை, தமிழில் யூமா வாசுகி அவங்க எழுதின அந்த புக்கு, அதை நம்ம அடுத்த பகுதி வாசிக்க போகிறோம். அவங்களுக்கு இப்போது நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். யூமா வாசுகி அவங்க தமிழில் எழுதின வடிவத்தை தான் நான் இப்போ பார்க்க போகிறோம். அடுத்த பகுதி என்னென்னா, இப்போது அவர் நாடகத்துறையில் என்ட்ராகி ஒரு சுற்றுப்பயணத்தை பண்ணிகிட்ருக்கிறாரு Charlie Chaplin. அந்த பகுதிக்கு அப்புறம் அந்த பகுதியில் அவர் எப்படி இருந்தார் என்னங்கிறது சொல்கிறாரு, கேட்கலாம் வாங்க. நாடக சுற்றுப்பயண சமயங்களில் நான் நாடகத்தை சேர்ந்த குடும்ப உறுப்பினர்களுடன் தங்க விரும்பியதில்லை. அது அவர்களுக்கும் எனக்கும் ஒரே போல அசௌகரியமாக இருக்கும் என்று நான் அறிந்திருந்தேன். நான் மிகவும் சிறிய பையனாக இருந்ததால் நாடக குழுவின் மற்ற உறுப்பினர்களுடன் தங்கவும் முடியவில்லை. அதனால் நான் தனியாக தங்கினேன். நான் எங்கும் தனியாக சென்று வந்தேன். இரவு நாடகம் தொடங்குவதற்கிடையில் மிக அரிதாகத்தான் நான் யாரையாவது சந்தித்தேன். நாடக உறுப்பினர்கள் செல்லும் கிளப்புகளுக்கு எப்போதேனும் சென்று அவர்கள் விளையாடும் பில்லியர்ட்ஸ் விளையாட்டை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன். ஆனால் நான் இருப்பது அவர்களின் பேச்சு சுவாரஸ்யத்திற்கு இடையூறாக இருந்தது. அதனால் சிறுக சிறுக அதுவும் முடிந்தது. எனக்குள் துயரம் பெருக தொடங்கியது. தெருவில் நடக்கும்போது என் தனிமையின் இறுக்கம் சற்று தளரும். சில சமயம் வீட்டுக்கார பெண்மணிக்காக பொருட்கள் வாங்கி வருவேன். மற்ற சில நேரங்களில் அவர்களுடன் ஒன்றாக சமையலறையில் இருந்து சாப்பிடுவேன். இந்த பிரதேசத்தில் நான் ஆறு மாத காலமாக சுற்றுப்பயணத்தில் இருந்தேன். இதற்கிடையில் நாடகசாலையில் வேலை பெறுவதில் சிட்னி வெற்றி பெறவில்லை. அதனால் நாடக மோகத்தை விட்டுவிட்டு அவன் வேலைக்கு விண்ணப்பித்தான். ஸ்டராண்டில் கோல்ஹால் கோல்ஹோலில் அவனுக்கு மதுக்கடை பணியாளாக பணியாளாக வேலை கிடைத்தது. நூற்றி ஐம்பது விண்ணப்பதாரர்களில் அவனை மட்டும்தான் தேர்ந்தெடுத்தார்கள். அம்மாவின் விவரங்கள் குறித்து சிட்னி எனக்கு வழக்கமாக கடிதங்கள் எழுதி கொண்டிருந்தான். நான் அரிதாகத்தான் பதில் எழுதுவேன். என்னால் எழுத்துக்களை சரியாக எழுத முடியாததும் ஒரு காரணம். அவன் எழுதிய ஒரு கடிதம் என் இதயத்தின் ஆழத்தை தீண்டியது. அது அவனிடம் என்னை மேலும் அதிகமாக நெருக்கம் கொள்ள செய்தது. அந்த கடிதத்தில் நான் பதில் எழுதாததற்கு என்னை கடிந்து கொண்டான். குழந்தை பருவத்தில் நாங்கள் அனுபவித்த கஷ்டங்களை நினைவு கூர்ந்தான். அது எங்கள் நெருக்கத்தை அதிகரிக்கத்தானே வேண்டும் அதிகரிக்கத்தானே வேண்டும். அவன் எழுதினான், அம்மா நோயுற்று படுத்தது முதல் நமக்கு இந்த உலகத்தில் ஆக மொத்தம் உள்ளது நாம் இருவர் மட்டும்தான். அதனால் நீ எனக்கு தவறாமல் எழுத வேண்டும். எனக்கு ஒரு சகோதரன் இருக்கிறான் என்று நான் தெரிந்து கொள்கிறேன். அந்த கடிதம் அந்த அளவு என் மனதை பாதித்ததால் நான் உடனே பதில் எழுதினேன். இந்த சம்பவத்திற்கு பிறகு நான் சிட்னியை வேறொரு வெளிச்சத்தில் பார்க்க ஆரம்பித்தேன். அவன் கடிதம் என் வாழ்க்கை முழுதும் நீண்டு நின்ற சகோதர பாசத்தை ஊட்டி உறுதிப்படுத்தியது. தனியாக வாழ்வது எனக்கு ஒரு பழக்கமாகிவிட்டது. நாடக குழுவை சேர்ந்த யாரையாவது திடீரென்று பார்த்துவிட்டால் அவர்களிடம் பேசுவது எனக்கு கஷ்டமாக கஷ்டமான காரியமாக இருந்தது. அப்போது எனக்கு கடுமையான சங்கட நிலை ஏற்படும். அவர்களின் கேள்விகளுக்கான பொருத்தமான பதில்களை என்னால் சட்டென்று சொல்ல முடியாது. உதாரணமாக, எங்கள் நாடகத்தின் முக்கியமான நடிகையும் பேரழகியும் மிகவும் கருணை கொண்டவளுமான செல்வி கிரீட்டா ஹானையே எடுத்துக்கொள்வோம். அவள் சாலையில் கடந்து என்னருகில் வருவதை பார்த்தால் நான் உடனே திரும்பி நின்று ஏதாவது கடையை வேடிக்கை பார்ப்பேன். இல்லையென்றால் அவளை தவிர்ப்பதற்காக வேறு தெருவுக்குள் சென்று விடுவேன். நான் என்னையே புறக்கணித்தேன். என் பழக்கங்கள் ஒழுங்கற்று இருந்தன. நாடக குழுவுடன் பயணம் செய்யும் போது எப்போதும் தாமதமாகத்தான் ரயில் நிலையத்திற்கு செல்வேன். ஒப்பனையில் என் அசிரத்தையாக எப்போதும் திட்டு வாங்க வேண்டியிருந்தது. பல்வேறு பிரதேசங்களில் நாற்பது வார நாடக சுற்றுப்பயணம் முடிந்தது. பிறகு நாங்கள் லண்டன் நகரத்தின் சுற்றுப்புறங்களில் எட்டு வார நாடகம் நடிப்பதற்காக திரும்பி வந்தோம். சிட்னியும் நானும் சேர்ந்து பவுனல் டெரஸில் உள்ள எங்கள் வசிப்பிடத்தை கைவிடவும் கென்னிங்டன் சாலையிலேயே கௌரவமான ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கவும் முடிவு செய்தோம். கடந்த காலத்தின் ஒவ்வொரு காலடி தடத்தையும் அழித்தபடி நாங்கள் பாம்பை போல சட்டை உரிக்க விரும்பினோம். ஷெர்லாக் ஹோம்ஸின் நாடகத்தின் அடுத்த சுற்றுப்பயணத்தின் போது சிட்னியின் ஒரு சிட்னிக்கு ஒரு சிறிய கதாபாத்திரம் கொடுக்கும்படி நான் நாடக முதலாளியிடம் பேசினேன். அவனுக்கு அது கிடைக்கவும் செய்தது. வாரத்துக்கு முப்பத்தி ஐந்து சில்லிங். அதைத் தொடர்ந்து நாங்கள் இருவரும் ஒன்றாக நாடக சுற்றுப்பயணம் சென்றோம். எங்களா எங்கள் இரண்டாவது சுற்றுப்பயணத்தின் முடிவில் கேன்ஹில்லில் இருந்து எங்களுக்கு ஒரு கடிதம் வந்தது. அம்மாவின் உடல்நிலை முற்றிலும் குணமடைந்து விட்டது. நிச்சயமாகவே நல்ல செய்தி. உடனே அவர்களை மனநோய் விடுதியிலிருந்து விடுவிக்கவும் எங்களுடன் சேரவும் ஏற்பாடு செய்தோம். இந்த சந்தர்ப்பத்தை கொண்டாடுவதற்காக நாங்கள் ஒரு மிக சிறந்த வீட்டை வாடகைக்கு எடுத்தோம். இரண்டு படுக்கறை படுக்கையறையும் பியானோ வைத்த ஒரு வசிப்பறையும் உள்ள வீடு. அம்மாவின் அறையை பூக்களால் அலங்கரித்தோம். நாங்கள் ரயில் நிலையத்தில் அம்மாவை வரவேற்றோம். அம்மா புன்னகைத்தபடி எங்களிடம் சாந்தமாக வந்தார்கள். பெரிய மன உணர்ச்சி பெரிய மன உணர்ச்சிகளையொன்றும் வெளிக்காட்டவில்லை. எங்களை நிறைந்த பாசத்துடன் பொருத்தமாக வாழ்த்தினார்கள். அம்மாவிடம் அடியோட்டமாக இணக்கம் இருந்தது. வீட்டுக்கு செல்லும் பயணத்திற்கிடையே வண்டியில் அம்மா பொருத்தமுடையதாகவும் பொருத்தமற்றதாகவும் பற்பல விஷயங்களை பற்றி பேசினார்கள். அம்மாவுக்கு அவர்களின் படுக்கையறையும் பூக்களையும் காட்டிவிட்டு நாங்கள் வசிப்பறையில் மூச்சை பிடித்து கொண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து அமர்ந்திருந்தோம். அம்மாவுக்கு சற்று வயது அதிகரித்திருந்தது. உடல் பருமனும் கூடியிருந்தது. வசீகரமாக உடையணிந்திருந்த அம்மா இப்போது மலினமாக உடை உடுத்திருந்தார்கள். நான் என்ன நினைக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டதைப் போல அம்மா என்னை ஒரு பார்வை பார்த்தார்கள். நான் வெட்கத்துடன் அம்மாவின் முடிசுருளை சரிப்படுத்தினேன். அவர்களிடம் புன்னகையுடன் சொன்னேன், கம்பெனியில் உள்ளவர்களை நீங்கள் பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் முடிந்தவரை உற்சாகமா உற்சாகமாக இருக்க வேண்டும் அம்மா.
அம்மா என்னை பார்த்தார்கள். முக பவுடர் பஞ்சை எடுத்து முகத்தில் உரசினார்கள். இப்போது உயிருடன் இருப்பதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன் என்று சந்தோஷமாக சொன்னார்கள். நாங்கள் நாடக சுற்றுப்பயணம் செய்யும் போது வீட்டு விஷயங்களெல்லாம் அம்மாதான் பார்த்து கொண்டார்கள். அம்மா முன்பை விட அதிகமாக எங்களை நேசித்தார்கள் என்றாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளவில்லை. அவர்கள் பெரும்பாலும் மனம் திறக்காமலும் மௌனியாகவும் இருப்பார்கள். அம்மாவின் விலகல் எனக்கு துயரம் அளித்தது. அவர்கள் எங்கள் அம்மாவைப் போல அல்ல, ஒரு விருந்தினரைப் போலத்தான் நடந்து கொண்டார்கள். எங்கள் வீட்டில் ஒரு மாதம் தங்கிய பிறகு அம்மா லண்டனுக்கு திரும்பினார்கள். அம்மா முன்பு ஒரு முறை வசித்திருந்த செஸ்டர் தெருவில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்தார்கள். பத்து பவுனுக்கு தவணை முறையில் வீட்டு பொருட்களும் வாங்கினார்கள். நானும் சிட்னியும் சேர்ந்து வாரத்துக்கு நான்கு பவுனும் ஐந்து ஷில்லிங்கும் சம்பாதித்தோம். அதிலிருந்து ஒரு பவுனும் ஐந்து ஷில்லிங்கும் அம்மாவுக்கு அனுப்பி கொண்டிருந்தோம். நானும் சிட்னியும் இரண்டாம் சுற்றுப்பயணம் முடித்த பிறகு கொஞ்ச நாட்கள் அம்மாவுடன் செலவிட்டோம். அம்மாவுடன் இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. என்றாலும் மீண்டும் சுற்றுப்பயணம் செல்வதில் எங்களுக்கு உள்ளூர சந்தோஷம். ஏனென்றால் அம்மா இருந்த வீடு வசதி குறைவாக இருந்தது. சிட்னியும் நானும் சில சில்லறை சௌகரியங்களுக்கு அடிமையாயிரு ஆகியிருந்தோம். அம்மாவுக்கும் இந்த விஷயம் தெரியும் என்பதில் சந்தேகம் இல்லை. மூன்றாம் சுற்றுப்பயண சமயத்தில் தான் அம்மா எங்களுக்கு லூசியின் மரணத்தை பற்றி எழுதினார்கள். கென்னிங்டன் சாலையில் நானும் சிட்னியும் லூசியுடன் வசித்திருந்தோம் அல்லவா? விதியின் விளையாட்டு என்றுதான் சொல்ல வேண்டும். எங்களை தங்க வைத்திருந்த அதே இடத்தில்தான், லாம்பத் தொழிலகத்தில்தான் அவள் இறந்தாள். எங்கள் அப்பா இறந்த பிறகு அவள் நான்கு வருடங்கள் மட்டும்தான் வாழ்ந்திருந்தாள். அவளின் அனாதையான மகனை கான்வெல் பள்ளிக்கு அனுப்பினார்கள். சிட்னியும் என்னையும் அனுப்பிய அதே பள்ளியில் அந்த பையனைத்தான் பார்க்க வேண்டும் என்று தான் பார்த்ததாகவும் அம்மா எழுதியிருந்தார்கள். அப்போது அவனுக்கு வயது பத்து வயது. பழைய விஷயங்கள் எதுவும் அவனுக்கு நினைவில்லை. உறவு என்று யாரும் இல்லை. அம்மா அவனுக்கு பை நிறைய மிட்டாய்களும் ஆரஞ்சு ஆப்பிள்களும் கொண்டு போய் கொடுத்தார்கள். அடிக்கடி வந்து பார்ப்பதாகவும் வாக்கு கொடுத்தார்கள். அம்மா மீண்டும் நோயாளியாவது வரை அப்படி செய்திருப்பார்கள் என்றுதான் நம்புகிறேன். மீண்டும் அம்மா நோயுற்றார்கள் என்ற செய்தி இதயத்தில் கத்தி பாய்ச்சுவது போன்று வந்து சேர்ந்தது, பாய்ந்தது. எங்களால் மேலும் விரிவாக அறிந்து கொள்ள முடியவில்லை. தெருவில் அம்மா அசாதாரண தனிமையில் தன்மையில் அலைந்து கொண்டிருக்கும் நிலையில் காணப்பட்டார்கள் என்ற சுருக்கமான அதிகாரப்பூர்வமான குறிப்புதான் எங்களுக்கு கிடைத்தது. பாவம், அம்மாவின் விதியை இருகரமும் நீட்டி ஏற்றுக்கொள்வதை தவிர எங்களால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. பிற்பாடு ஒருபோதும் அம்மாவின் மனது முற்றிலும் குணமாகவில்லை. நிறைய வருடங்கள் வரை அவர்கள் கேன்ஹில்லில் மனநோய் விடுதியில் வசித்தார்கள். எங்கள் பொருளாதார நிலை மேம்பட்ட போது எங்கள் அம்மாவை தனியார் மருத்துவமனையில் சேர்த்தோம்.
இப்போதைய நாடக கம்பெனியுடனான எங்கள் பயணம் முற்றிலுமாக முடிந்தது. ஒரு புதிய நாடக கம்பெனியினர் எங்களை ஒப்பந்தம் செய்தார்கள் என்றாலும் ஊதியம் குறைவு. ஒவ்வொருவருக்கும் முப்பத்தி ஐந்து ஷில்லிங். இந்த சமயத்தில்தான் ஷெர்லாக் ஹோம்ஸ் நாடகம் எழுதிய வில்லியம் கில்லட் லண்டனுக்கு வந்தார். அவர் எழுதிய கிளார்ஸ் கிளாரிசா நடி கிளாரிசாவில் நடிக்க புகழ்பெற்ற நடிகை மேரி டோராவும் வந்திருந்தாள். வில்லியம் கில்லட் விமர்சகர்களின் வாயை அடைப்பதற்காக தன் ஷெர்லாக் ஹோம்ஸுக்கு ஒரு தொடக்கம் எழுதியிருந்தார். வில்லியம் கில்லட்டுடன் சேர்ந்து இதில் பில்லியுடன் பாத்திரத்தை ஏற்க ஏற்று நடிக்க முடியுமா என்று கேட்டு கில்லட்டின் மேலாளர் எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். இது எனக்கு எதிர்பாராமல் ஒரு புதையல் போல் கிடைத்திருந்தது. கிடைத்தது போல நான் கிடைத்தது போல நான் மகிழ்ச்சியுற்றிருந்தேன். இந்த பகுதியை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.